ஓம் Shri Gurubhyo Namaha. சிவாய திருச்சிற்றம்பலம். Shri Mathre Namaha. திருவெம்பாவை எட்டாவது பாடல். இந்த எட்டாவது பாடலோட துயிலெழுப்பும் வகையில் இருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாம் முடியுது. இந்த 8 பாடல்கள்லையும் பெண்கள் பூஜை செய்யறதுக்காக கிளம்பி போனாங்க. வழியில் ராத்திரி பிளான் பண்ணப்போ, ஒரு வாரம் முன்னாடி பிளான் பண்ணப்போலாம் நான் வரேன் நான் வரேன்னு சொல்லிட்டு இப்போ தூங்கிட்டு இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் எழுப்பி பெருமைகளை சொல்லி எப்படி பூஜைக்கு போகணும், ஏன் இன்னும் தூங்கிட்டு இருக்கேன்னு சொல்லி ஒவ்வொருத்தரையாக எழுப்பி அழைச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த பாடலோட எழுப்புற வேலை முடிஞ்சுது. இனிமே இறைவனை பாடுற வேலை தான். ஸோ இங்கே கடைசியாக இந்த பெண்ணை எழுப்புறாங்க. இந்த பெண்ணை என்ன சொல்லி எழுப்புறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும் ஏழில் இயம்ப. கோழி சிலம்ப அப்படின்னு, கோழின்னா பெண் பறவைகளை கோழின்னு சொல்றது வழக்கம். கோழின்னா கோழி மட்டும் கிடையாது, எல்லா பறவை இனத்தில் இருக்கக்கூடிய எல்லா பெண் பறவைகளுக்கும் கோழி அப்படின்னு பேர். சிலம்புதல் அப்படின்னா சத்தம் போடுறதுன்னு அர்த்தம். அந்த ஆபரணம் இருக்கு இல்லையா, காலில் போட்டுக்கிறது, அதுக்கே சிலம்புன்னு ஏன் பேர் வந்ததுன்னா சத்தம் போடுறதுனால தான். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய முத்துப்பரல்கள் மாணிக்க பரல்கள்லாம் சத்தம் போடும்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, அந்த சத்தம் வர்றதுனால தான் அதுக்கு சிலம்புன்னே பேர். ஸோ இங்கே கோழி சிலம்ப அப்படின்னா பெண் பறவைகள் எல்லாம் முன்னாடி எழுந்து கி கி கின்னு சத்தம் போட்டுட்டே இருக்கு எல்லா பக்கமும். விடிஞ்சிடுச்சு. இதையெல்லாம் சொல்லி எழுப்புறாங்க. அங்கே பாரு கோழி கூவிடுச்சு, அங்கே பாரு என்ன சத்தம் இருக்கு அப்படின்னு ஒவ்வொன்றையும் அந்த உள்ள இருக்க தூங்கிட்டு இருக்கிறவள்கிட்ட சொல்றாங்க. ஒவ்வொன்றா என்னென்ன சொல்றாங்க? கோழி சிலம்ப, வெளியில கோழிகள் எல்லாம் சத்தம் போட ஆரம்பிச்சிடுச்சு. சிலம்பும் குருகு எங்கும், குருகுன்னா பறவைகள், எல்லா பறவைகளுக்கும் குருகு. அந்த குருகு பறவைகள் இருக்கே, அந்த குருகு பறவைகள் சத்தம் போடுது. ஸோ பெண் பறவைகள் எல்லாம் எழுந்து சத்தம் போடுதுன்னு இல்லாம அதுல எல்லா பறவை இனமும் அடங்கி போயிடுச்சு. இங்க குருகுன்னு சொல்றப்போ அந்த ஒரு பறவை இனம் மட்டும் பர்டிகுலரா தெரியுது. ஏன்னா அதை இப்ப ஒரு சத்தம் கேட்ட உடனே, ஓ இது மயிலுடைய அகவல், இது குயிலினுடைய சத்தம்னு நாம சொல்றோம் இல்லையா, அது மாதிரி அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்கக்கூடியது குருகினுடைய சத்தம். அந்த குருகும் சத்தம் போட்டுருச்சு. இதெல்லாம் காலையில் எழுந்தோடனே பறவைகள் கிக்கி கிக்கின்னு சத்தம் போட்டு கிளம்ப ஆரம்பிக்கும் இல்லையா, அந்த டைம். ஸோ குருகு பறவைகள் சிலம்பும், அதுவும் சத்தம் போடுது. கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும், குருகும் சிலம்ப அதுவும் சத்தம் போட, ஏழில் இயம்ப, ஏழு அப்படின்னாலே ஸ்வரங்கள், ஏழு ஸ்வரங்களை சொல்றது. ஏழு ஸ்வரங்களுக்கு உட்பட்டதாக அந்த ஸ்வரங்களுக்குள் அடங்கினதான ராகங்களை மங்களவாத்தியங்களாக வாசிக்கிறாங்க கோவில்ல. கோவில்ல மார்கழி மாசம் இல்லையா, காலையிலேயே திறந்துட்டாங்க கோவில். கோவில் திறந்த உடனே அப்போ அங்க முதல்ல பூஜை ஆரம்பிக்க போறாங்க. அந்த தனுர் மாசத்துல இருக்கக்கூடிய அந்த முதல் பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மங்களவாத்தியங்கள் எழுப்புறாங்க. அது எப்போனா சுவாமியுடைய கருவறையை திறந்து எல்லா அபிஷேகங்கள் எல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மங்களவாத்தியங்கள் ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த மங்களவாத்தியங்கள் சத்தம் கேட்க ஆரம்பிச்சிடுச்சு. அது வந்து ஏழு ஸ்வரங்களுக்குள்ள இருக்கும் இல்லையா, அதனால ஏழில் இயம்ப மங்களவாத்தியங்கள் ஒரு பக்கம் ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த தூங்கிட்டு இருக்கிறவளுக்கு பறவைகள் சத்தம் போட்டது, பெண் பறவைகள் எல்லாம் எழுந்து எங்கெங்கேயோ சத்தம் போட்டுச்சு, அது கூட கேட்காம இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் குருகுகள், அதாவது பர்டிகுலரா சில பறவைகளுடைய சத்தம் மட்டும், மைனாவுடைய சத்தம், குயிலினுடைய சத்தம்னு கேட்டிருக்கணும், அதுவும் கேட்கல. மங்களவாத்தியம் கோவில்ல வாசிச்சுட்டாங்க. சின்ன கிராமம் தானே, கோவில்ல வாசிச்ச உடனே எல்லா தெருவுக்கும் கேட்கும். ஆச்சு கிளம்பிட்டாங்க, சுவாமிக்கு ஆராதனை ஆரம்பிச்சுட்டாங்க, நம்ம போகணும் அப்படின்னு அந்த சத்தம் கேட்டவுடனே எல்லாரும் கிளம்பி கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த ஏழில் இயம்பக்கூடிய ஏழு ஸ்வரங்களில் வாசிச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த நாதஸ்வரம், தவில் முதலான அந்த மங்களவாத்தியங்களினுடைய சத்தமும் அவளுக்கு கேட்கல. ஏழில் இயம்ப அதுவும் கேட்கல. இயம்பும் வெண் சங்கு எங்கும். சிவாலயங்கள்ல சங்கு ஊதுவாங்க. காலையில திறந்த உடனே சங்கு ஊதினா என்ன அர்த்தம்னா, இங்க ஆலயத்துல பூஜை நடக்க போகுது, எல்லாரும் வந்துடணும் அப்படின்னு அர்த்தம். அதுக்காக ஒரு சங்கு ஊதுறாங்க. அந்த சங்கு சத்தமாவது காதுல விழுந்திருக்கணும் இல்லையா, அதுவும் விழல. சரி, என்னென்ன விழல? பெண் பறவைகள் எல்லாம் சத்தம் போட்டது விழல, குருகு பறவைகள் சத்தம் போட்டது பர்டிகுலரா அதுவும் விழல, ஏழு ஸ்வரங்கள்ல மங்களவாத்தியங்கள் கோவில்ல வாசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, அதுவும் இவளுக்கு காதுல விழல. சங்கு ஊதுறாங்க, அது பெரிய சத்தமா இருக்கும் இல்லையா, அந்த சத்தமும் கோவில்ல இருந்து வர்றது இவள் காதுல விழல. கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம். இவங்க என்ன பண்றாங்க, பெண்கள் எல்லாம் சேர்ந்து அந்த சின்ன கிராமத்துல இருக்கக்கூடிய அந்த 3 தெருவுக்குள்ள எல்லாரையும் ஒவ்வொருத்தங்களையும் எழுப்பிட்டு வர்றப்போ இந்த வீட்டுக்கு வர்றதுக்குள்ள அவங்க என்ன பாடிட்டு வராங்கன்னா, கேழில் கேழு, கேழில் அப்படின்னா உவமையே சொல்ல முடியாது, எதோடையும் ஒப்பிட முடியாத ரொம்ப உயர்வான பொருளான பரஞ்சோதி, ஜோதி ஸ்வரூபமான ஈசன். கேழில் பரஞ்சோதி, கேழில் பரங்கருணை. அவனுடைய கருணை எப்படிப்பட்டதுன்னா, இப்போ நம்மளுடைய கருணையெல்லாம் ஏதாவது ஒரு காரணத்தினால இருக்கக்கூடியது.
எதனால கருணை வரும்னா, இவங்க இந்த மாதிரி பரிதாபமா இருக்கவங்க மேல கருணையா இருந்தா அது வந்து நல்லதுன்னு யாராவது நமக்கு சொல்லியிருப்பாங்க, இதனால புண்ணியம் வரும்னு சொல்லியிருப்பாங்க, அதனால கருணை காட்டுவோம். நமக்கு கருணை இயல்பான குணம் கிடையாது, நாம் அது நல்லதுங்கிறதுனால நம்ம அந்த கருணையை வர வச்சுக்கிட்டோம். ஆனா இறைவன் நம்ம மேல காமிக்கக்கூடிய கருணை அளவுக்கு நமக்கு கருணை இருக்குமானா இருக்காது. ஏன்னா அவனுடைய கருணைக்கு உவமை சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் இந்த உலகத்துல எங்கேயுமே இல்லை, ஈரேழு உலகத்திலையும் இல்லை. கேழில் பரங்கருணை, அவனுடைய கருணை எப்படிப்பட்டதுன்னா கேழில் பரங்கருணை, அவ்வியாஜ கருணாமூர்த்தி அப்படின்னு நாம ஒரு நாமம் பார்த்திருக்கோம். அதாவது அவனுடைய கருணைக்கு காரணம் கிடையாது, காரணமே இல்லாத கருணை. அவன் ஏன் கருணை காட்டணும்? யாருக்காவது காரணம் சொல்லணுமா? இவங்க இதெல்லாம் பண்ணாங்க அதனால இவங்களுக்கு நான் கருணை காட்டுறேன். அவனுடைய இயல்பே கருணை காட்டுறது தான். அப்படி எந்த ஒரு காரணமும் இல்லாமல் கருணை காட்டக்கூடிய கேழில் பரங்கருணை அவனுடையது. எந்த ஓமானத்துக்குள்ளும் அடங்காத பரங்கருணை அவனுடையது. அப்படிப்பட்ட கருணையையும் கேழில் விழுப்பொருள்கள், எந்த உவமைக்குள்ளும் அடங்காத உயர்ந்த பொருளான அந்த ஈசனையும், உயர்ந்த ஒரு பொருள் இல்லையா, அந்த பரம்பொருளாக இருக்கிறப்போ அவன்தான் ஒரே ஒரு பொருள், உயர்ந்த பொருள், அவனுக்கு மேல் ஒரு பொருள் கிடையாது. அப்படி உவமைக்கு இன்னொரு பொருள் இல்லாததான ஒரே பொருள் கேழில் பரம்பொருள். அப்படி உவமை இல்லாதவனான பெரிய ஜோதி வடிவமாக இருக்கக்கூடியவன், உவமைக்குள் கட்டுப்படாத பெரும் கருணையோடு இருக்கக்கூடியவன், உவமைக்குள் கட்டுப்படாத பெரும் பொருளாய் பரம்பொருளாய் இருக்கக்கூடியவன் அப்படின்னு அவனை பற்றி பாடினோம். அந்த சத்தமாவது கேட்டிருக்கணுமா? அதுவும் கேட்கல. ஸோ இப்போ பெண் பறவைகள் சத்தம் போட்டது கேட்கல, குருகு பறவைகள் சத்தம் போட்டது கேட்கல, 7 ஸ்வரங்கள்ல மங்களவாத்தியங்கள் வாசிக்கிறாங்க அந்த சத்தமும் கேட்கல, சங்கு ஊதுறாங்க சிவாலயங்கள்ல அந்த சத்தமும் கேட்கல, கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள்னு இவங்கெல்லாம் பாடுறாங்க, அதுவும் கேட்கல. பாடினோம் கேட்டிலையோ, இது கூட கேட்கலையா? நாங்க இவ்வளோ சத்தமா பாடுறோம், இது கூட கேட்கலையா? சரி, இது எதுவுமே கேட்கலையே. வாழி அம்மா நல்லா இருமா, நல்லா தூங்குற அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் வாழி. வாழி அப்படின்னா வாழ்க, அப்பா நல்லா இரு, இப்படியே தூங்கு, நல்லா இருந்துடலாம் அப்படின்னு சொல்லுவோம்ல நக்கலா, அது மாதிரி வாழி. இது என்ன உறக்கமோ, அப்படி என்னம்மா தூங்குற அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா, அது மாதிரி கேட்குறாங்க. இவ்வளவு சத்தம் கேட்குது, இதெல்லாம் உன் காதுல விழல, தூங்கிட்டு இருக்க, அப்படி என்னதாம்மா தூங்குவ நீ? வாழி இது என்ன உறக்கமோ, வாய் திறவாய், கொஞ்சம் வாயை திறந்து பேசு, நீ இப்போ ஏந்து கிளம்பி வந்துட வேண்டாம், நாங்க இவ்வளோ சத்தம் வருது இல்ல, அதுக்கு தோ கிளம்பிடுறேன் தோ வரேன் அப்படின்னு ஒரு பதிலாவது சொல்லலாம் இல்லையா?
வாய் திறவாய் அப்படின்னு சொல்லுவோம். கொஞ்சம் வாயை திறந்து பதில் சொல்லுமா, தோ வரேன், இல்லை 10 நிமிஷத்துல வரேன் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லணும் இல்லையா? சத்தமே இல்லாம இருந்தா அதான் கேட்குறாங்க. இப்படி நாங்கெல்லாம் பாடினோம் கேட்டிலையோ வாழி இது என்ன உறக்கமோ வாய் திறவாய். அம்மா இது என்னதாம்மா அப்படி ஒரு தூக்கம் உனக்கு, பேய் தூக்கமா இருக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? வாழி இது என்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமையாமாறும் இவ்வாறோ. இங்கே பெண்களுக்குள்ள பேசிக்கிறப்போ இந்த மாதிரியான மறைபொருட்களை வச்சு பேசிக்கிறது ரொம்ப பழக்கம். இது என்ன அழகான வரினா, ஆழியான் அப்படின்னா ஆழினா கடல்னு அர்த்தம். ஆழியான்னு இறைவனுக்கு ஏன் பெயர் அப்படின்னா, கடல் போல கருணையை தேக்கி வைத்திருக்கக்கூடியவன். அப்படி கடல் போல கருணை தேங்கி இருக்கிறதுனால அவனுக்கு ஆழியான்னு பேர். ஆழியான் அன்புடைமையாமாறும் அப்படின்னா ஆழியானாக்கிய, அதாவது கருணை கடலான அந்த இறைவன் மீது எல்லாரும் என்னென்னமோ விதமாக அன்பு வைக்கிறாங்க. அன்புடைமை ஆமாறு அப்படின்னா அன்புடைமை, அன்பு எப்படி வைக்கிற அப்படிங்கிற வழிகள், எப்படி இறைவன் மேல அன்பு செய்ய போகிறாய் அப்படிங்கிற வழிகள். நீ எப்படி இறைவனை வழிபட போற, நீ எப்படி இறைவன் மேல அன்பு செய்ய போற? நான் தினமும் கோவிலுக்கு போவேன், நான் தினமும் பூஜை பண்ணுவேன், நான் தினமும் அவனுடைய புராண கதைகளை படிப்பேன், தினமும் அவனுடைய ஸ்தோத்திரங்களை பாராயணம் பண்ணுவேன். இப்படி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு வழி இருக்கு. 1000 வழிகள், கோடி வழிகள் இருக்கு. மனிதர்கள் ஒவ்வொருத்தரும் தனக்கான வழியை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. அப்போ இவளுக்கு என்ன வழியாக இருக்கு அப்படின்னா, ஆழியான் அன்புடைமையாமாறும் இவ்வாறோ. ஓ, இறைவன் மேல அன்பு செய்யறதுக்கு ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு வழி இருக்குன்னா உன்னோட வழி இப்படி தூங்கிட்டே இருக்கிறது போல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தூங்கிட்டு இருக்காங்கிறத பெண்களுக்குள்ள பேசுறப்போ அவ்வளவு நைச்சியமாக, அப்படி வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி நைஸா சொல்றது. ஓ, நீ பக்தி தான் பண்ணிட்டு இருக்க போல இருக்கு, நான் தான் உன்னை தப்பா நினைச்சிட்டேன், நீ தூங்குறியோன்னு நினைச்சிட்டேன், ஒருவேளை நீ படுக்கையில படுத்துக்கிட்டே அவனை நினைச்சிட்டு இருக்கிறதா உன்னோட வழி இதுதான் போல இருக்கு. ஆழியான், அதாவது கருணை கடலான அந்த இறைவன் மீது அன்புடைமை ஆமாறு, நீ அன்பு வைக்கக்கூடிய வழியானது இவ்வாறோ, ஒருவேளை இப்படித்தான் இருக்குமோ என்னமோ அப்படின்னு கேட்குறாங்க. தூங்குறவளை பார்த்து நீ தூங்குறது தான் நீ பக்தி செய்யறதா அப்படின்னு கேட்குறாங்க. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடியலூர் எம்பாவாய். ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை, ஊழி அப்படின்னா என்னன்னு நமக்கு தெரியும், பிரளயம். அதாவது இந்த படைப்பால் வந்த இந்த விஷயங்கள் எல்லாமும் திரும்பவும் இறைவனோடவே போய் ஒடுங்கக்கூடிய நேரத்தை தான் ஊழி அப்படின்னு சொல்றோம். இங்க எந்த ஜீவராசிகளும் இருக்காது, எந்த பொருளும் இருக்காது. இறைவன் படைப்பில் என்னென்னலாம் விரிஞ்சுதோ அந்த விரிஞ்சதெல்லாம் திரும்பவும் அவனுக்குள்ளேயே போய் ஒடுக்கமாகிறது. இங்க ஒரு ஜீவன்களும் இருக்காது. என்ன பாக்கி இருக்கும்? அவனுடைய ஊழி தாண்டவத்துக்கு அப்புறம் அவன் மட்டும்தான் இருப்பான், வேற யாரும் இருக்க மாட்டாங்க, ஈசன் மட்டும்தான் இருப்பான். என்ன ஆகும் மிச்சதெல்லாம்? எல்லா ஜீவன்களும் அவருக்குள்ளேயே போய் ஒடுங்கிடும். ஒடுங்குதல், அற்புதமான வார்த்தை தமிழ்ல. எல்லாமே அவனுக்குள்ள ஒடுங்கிட்டா அவன் அழிக்கிறவன் கிடையாது. அதை அழிவு அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க, ஒடுங்குதல்னு தான் சொல்லுவாங்க. இங்க இருக்கக்கூடிய எல்லா ஜீவன்களும் அவனோட போய் ஒடுங்கிடுது, அவனுக்குள்ள அடங்கிடுது. அப்படி அடங்கினதுக்கு அப்புறம் யார் இருப்பா? அவன் ஒருத்தன் தான் இருப்பான். ஊழி முதல்வன் அவனுக்கு அதுதான் பேர். ஏன்னா ஊழி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம், பெரும் பிரளயம் நடந்ததுக்கு அப்புறம் இங்க இருக்கக்கூடிய எல்லா ஜீவன்களும் அவனோட போய் ஒடுங்கிடுது, அவனோட போய் ஐக்கியமாயிடுது. அதுக்கப்புறம் படைப்பு ஆரம்பிக்கிறப்ப ஒவ்வொன்னா திரும்பவும் விரியுது. ஸோ இந்த ஊழி நடந்ததுக்கு அப்புறம் மிச்சம் இருக்கிறது யாருன்னு பார்த்தா அவன் ஒருத்தன் தான். ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை, அந்த ஒருவனை யாரு? இந்த மகா பிரளயம் நடந்ததுக்கு அப்புறமும் மிச்சம் இருக்கக்கூடிய அந்த ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். திருவண்ணாமலை தலத்தில் பாடப்பட்டது இந்த திருவெம்பாவைங்கிறத நமக்கு அப்பப்போ ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்பார் மணிவாசக பெருமான். ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். ஏழை பங்காளன் அப்படின்னா யாரு? ஏழை அப்படின்னா தமிழ்ல ஏந்திழை அப்படிங்கிறது தான் ஏழை. அதாவது மிக அழகான ஒரு பெண், ஏந்திழை. ஏழை பங்காளன் அப்படின்னா அந்த ஏந்திழையை தன்னுடைய உடலில் ஒரு பங்காக வைத்திருக்கக்கூடியவன். அந்த ஏந்திழைக்கு தன்னுடைய உடலில் ஒரு பாகத்தை கொடுத்தவன் ஏழை பங்காளன். அவனை பாடேலோர் எம்பாவாய். அவனை பாடுறதுக்காவது நீ எழுந்துரு, அவனை பாடு அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஏழை பங்காளனாக ஆனதுக்கும் திருவண்ணாமலை தலத்துக்கும் என்ன சம்பந்தம்னு பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு தெரியும், ஒரு தடவை இறைவனுடைய கண்களை பின்னாடி இருந்து தேவி மூடின போது இந்த உலகம் இருண்டு போனதுனால நீ திரும்ப பூமிக்கு போய் தபஸ் பண்ணி என்னை வந்து அடைவாய் அப்படின்னு. இதெல்லாம் இவங்களுடைய திருவிளையாடல், இந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். அப்படி வந்து இங்க தபஸ் பண்ணி காஞ்சிபுரத்துல திரும்ப இறைவனை அடைந்த கதையும் நமக்கு தெரியும். அப்படி திரும்ப இறைவனை அடைந்த அந்த தேவி கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போனார் அப்படின்னு தான் நம்ம புராண கதைகள்ல படிக்கிறோம். இங்க வந்து அவளுடைய தவத்துக்கு மெச்சு அவளை கல்யாணம் பண்ணி தன்னோட அழைச்சிட்டு போனார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்படி கல்யாணம் பண்ணார் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இங்க இருக்கிறதுனால நம்ம கல்யாணத்தையும் அந்த கல்யாணத்தையும் நம்ம ஒண்ணுன்னு நினைச்சிட்டோம். நம்ம கல்யாணத்துல தனி உயிரான ஒரு ஆணும் தனி உயிரான ஒரு பெண்ணும் சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு உடன்படிக்கையாக, ஒப்பந்தமாக இந்த கல்யாணம் இருக்கு. ஆனா அவங்களுடைய விஷயத்துல அது அப்படி கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தங்க தான், அவங்க ரெண்டு பேர் கிடையாது. ஆனா அவ அந்த இயக்கு சக்தியாக இருக்கக்கூடியவள், இறைவனுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தியாக இருக்கக்கூடியவள் தேவி. ஆனா இது நமக்கு எப்பவுமே புரியறதில்லை. இன்னொரு விஷயம், அவங்க அப்படி ஒருத்தர் தான் ஒருத்தர் தான்னா அப்ப அது ஆணா பெண்ணா அது நமக்கு தெரியல. ஏழை பங்காளன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியாச்சு. இப்போ ஒரு முனிவர் கூட நம்ம பார்த்துருக்கோம், தேவியை விட்டுட்டு ஈஸ்வரனை மட்டும்தான் நான் வணங்குவேன் அப்படின்னு சொன்னவர் வலம் வரணும் அப்படின்னு வந்தப்ப கூட நடுவுல ரெண்டு பேருக்கும் நடுவுல போய் வந்தார். ரெண்டு பேரும் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருந்தா தேவியை விட்டுட்டு இறைவனை மட்டும் வலம் வந்தார். அப்போ என்னதான் நாம ரெண்டு பேரும் ஒண்ணு ஒண்ணுன்னு நாம சொன்னாலும் உங்களுடைய இயக்கக்கூடிய சக்தி தான் நானு, உங்களை விட்டு. இப்ப நாம நிறைய ஓமையில இதுக்கு முன்னாடி பாடல்கள் எல்லாம் கூட பார்த்திருக்கோம். சுடராக இருக்கக்கூடியவன் இறைவன்னா அதிலிருந்து வரக்கூடிய வெளிச்சமாக இருக்கக்கூடியவள் தேவி. சுடரையும் இந்த வெளிச்சத்தையும் என்னைக்குமே பிரிக்க முடியாது. அப்ப இது ரெண்டுமே ஒண்ணுதான். ஸோ இந்த விஷயத்தை யாரும் புரிஞ்சுக்கலையே. நான் இறைவனை நமஸ்காரம் பண்றேன், நான் தேவியினுடைய கட்சின்னு பிரிஞ்சு நின்று சண்டை போடுறதுக்கா இது இருக்கு? அப்படி இல்லையே, ஏன் அப்படி நம்மளை ரெண்டு பேரையும் வேறா நினைக்கிறாங்க அப்படின்னு தேவிக்கு ஒரு வருத்தம். அந்த வருத்தத்தை தீர்க்கிறதுக்கு ஒரு பாதி தன்னுடைய உடலில் தேவிக்கு கொடுத்து பாதி பாதியாக, ஒரு பாதி ஆணும் ஒரு பாதி பெண்ணுமாக ஆன தலம் திருவண்ணாமலை. அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபமாக முதல் முதல்ல தோன்றின தலம் திருவண்ணாமலை. அந்த ரூபம் இறைவன் கருணையினால. எதுக்காக கருணை? அது ஆணும் பெண்ணும் சமமாக இருந்து இந்த உலகத்துல எல்லா காரியங்களும் நடந்து சுமூகமாக அவனுடைய நாடகம் நடந்து முடியணும் அப்படிங்கிறதுக்காக எப்படி இரண்டு பேரும் சமமாக வாழணும் அப்படின்னு காமிச்சு கொடுத்தது அந்த தலத்தில். அதனாலதான் அந்த தலத்துல அர்த்தநாரீஸ்வரருக்கு எப்பவுமே ஒரு முக்கியத்துவம் உண்டு. அண்ணாமலையார் தீபம் இப்பதான் முடிஞ்சது. அண்ணாமலையார் தீபத்துல பாத்தீங்கன்னா எல்லாரும் காத்திருப்பாங்க. இன்னும் தீபம் மலையில ஏற்றப்படலை ஏற்றப்படலை ஏற்றப்படலை, எப்ப ஏத்துவாங்க எப்ப ஏத்துவாங்கன்னு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்போம். எப்போ ஏத்துவாங்கன்னு பார்த்தா அர்த்தநாரீஸ்வரர் வரணும் வெளியில. அர்த்தநாரீஸ்வரர் திருமேனி உள்ள இருக்கும். அந்த அர்த்தநாரீஸ்வரர் திருமேனி வருஷத்துல ஒரே ஒரு தடவை அந்த கார்த்திகை மாசம் கார்த்திகை நட்சத்திரத்துல மட்டும்தான் வெளியில வருவார். அதுவும் இப்படி இப்படி ஆடி ஆடி வருவார். அவருடைய வரக்கூடிய அழகே அவ்வளவு அற்புதமாக இருக்கும். அந்த அர்த்தநாரீஸ்வரர் ஆடி ஆடி வெளியில வந்து அந்த உங்க ஒரு கொப்பரை வச்சிருப்பாங்க, அது கிட்ட வந்து நின்று வந்த வேகத்துல திருப்ப வெளியில பின்னாடியே போயிடுவார். எப்படி ஆடி வந்தாரோ அப்படியே ஆடி பின்னாடி போய் உள்ள போயிடுவார். ஒரு நிமிஷம் தான் வருவார். அர்த்தநாரீஸ்வரர் வந்துட்டார் வந்துட்டார்னு சொல்லுவாங்க. இங்க இருந்து ஒரு பந்தத்தை மேல நோக்கி காமிப்பாங்க. இந்த பந்தத்தை பார்த்த உடனே அங்க மலையில விளக்கேத்திடுவாங்க. அர்த்தநாரீஸ்வரர் வந்தாதான் மலை மேல விளக்கேத்துவாங்க. அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபம் தான் முதல் முதல்ல ஆண்டவன் நமக்காக எடுத்த ஒரு ரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ரொம்ப பழமையான ரூபம் இது. அதாவது ஏன் பழமையான ரூபம்னா, முதல் முதல்ல இறைவன் ஒரு ரூபத்தை எடுத்தார்னா பாதி பெண்ணும் பாதி ஆணுமாக வந்த இந்த அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபம் தான். இதனால இது திருவண்ணாமலையில ஒரு ரொம்ப விசேஷமானதாக முதல் முதல்ல எடுத்த ஸ்வரூபம் காமிக்கப்படுறது. அதுக்காகத்தான் இந்த பாடல்ல ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். ஏழை பங்காளன்னா ஏந்திழையை ஒரு பாகத்தில் வைத்தவனான அர்த்தநாரீஸ்வர பெருமானை பாடமாட்டியா, பாடு அப்படின்னு அந்த தூங்கிட்டு இருக்கக்கூடிய பெண்ணை எழுப்புறாங்க. கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ, வாழி இதென்ன உறக்கமோ, வாய் திறவாய் கொஞ்சம் எழுந்து பேசு, ஆழியான் அன்புடைமையாமாறும் இவ்வாறோ, ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். அற்புதமான இந்த துயிலெழுப்பக்கூடிய பாடல்கள் இதோட முடிவடையுது. இதுக்கப்புறம் இறைவனுடைய பெருமைகளை பேசக்கூடிய பாடல்கள் தான் வரும். இந்த பாடலை பார்ப்போம். கோழி சிலம்ப சிலம்பும் கூறுகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ, வழியிதென்ன உறக்கமோ வாய் தீரவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ, ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். எட்டாவது பாடல் இதோடு நிறைவடைகிறது. ஒன்பதாவது பாடலை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். Shri Mathre Namaha. சிவாய. திருச்சிற்றம்பலம்.